எல்லாமே இடம் விட்டு இடம் மாற்றக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தில் நாம் பெறப்போகிறோம். வேலை அமைப்புகளை உறுதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வரப்போறீங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் வேலை அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலங்கள், ஒரு மகா வளர்ச்சி என்று கூட சொல்லுவோம் சனி பகவானுடைய தன்மையால். இந்த பத்தாம் இடத்துல வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள், அதாவது ஒரு பர்மிட் சொல்யூஷன், ஒரு திடீர்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஒரு வருமானம் வரணும்னா அதுக்கு ஒரு பர்மிட்டாக நம்மளுக்கு ஒரு வேலை வரும். ஒரு உணவு சார்ந்த விஷயத்தையோ ஹோட்டல் இது மாதிரி மேனேஜ்மெண்ட் எடுத்து நடத்துறதோ இவங்களுக்கான அமைப்புகளோ இனிமேல் உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்குகளோ அல்லது வேலை வாய்ப்பு, வண்டி வாகனங்கள், ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் என்பதால் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம், அது மூலியா வருமானத்தை வர்ற மாதிரி இந்த பாக்கியம் எல்லாம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்க போறாங்க. திருவாதிரை வேறல்ல, சுவாதி வேறல்ல, சதயம் வேறல்ல. இந்த நட்சத்திரத்தை கடந்திருந்தாங்க. சனி பகவான் கடக்கும் பொழுதெல்லாம் அந்த தொந்தரவான விஷயத்தெல்லாம் கொடுத்திருந்தாரு. இப்பொழுது one by one one by one பெரிய லெவல்ல வர்றதுக்கான மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் பெரிய லெவல்ல உயர்வான இடத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவதில் முதன்மை நட்சத்திரமாக இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்க போது உறுதியான அமைப்போடு அவங்களுடைய செல்வங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் செல்வங்கள் சரியா இல்லைன்னா இனிமேல் செல்வங்களோ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொல்லையில் இருந்து வந்த பிரச்சனை, குடுக்கல் வாங்கல இருந்தக்கூடிய பிரச்சனைகள், இந்த மோட்டார் வண்டிலாம் வாகனங்கள்லாம் வச்சிருக்க சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு ஏற்பாடு தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சனி பகவான் அமர்வதால வாகனங்களை இது வரைக்கும் ரெண்டு வாகனம் வாங்கியிருந்தா நாலு வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம். பத்தில் ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்ற மாதிரி பத்தில் ஒரு சனி பகவானே இருப்பது உங்களை மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தரும். மொத்த பேருக்குமே மூன்று பேருக்குமே சொல்றேன். இந்த முறை சனி பெயர்ச்சி நல்ல இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் என்று சொல்ற மாதிரி வீடு வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். பழைய வாகனங்களை விட்டுட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியத்தை பெற போறீங்க. தாயார் உடல்நலத்திலையும் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்கங்க. இது வரைக்கும் அந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அது இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தொடரலைன்னா இந்த முறை பூர்வீக சொத்துக்கள் நம்மளுக்கு கண்டிப்பா சொத்துக்களில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற ஒன்பது கிரகத்தையும் அந்த ஏழு எட்டு கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது நடைபெறுது. நம்மளுக்கு என்னென்ன ஏற்றங்கள் கொடுக்க போதா? ஏன்னா மிதுன ராசியில வீற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று சொன்னால் மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம் உடையவரும், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவர்களும். முதல்ல மிருகசீரிசத்துக்கு பார்க்கலாம். இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல ஓரளவுக்கு சுமார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிருகசீரிசம் பரவாயில்லை. இந்த மூன்று நான்கு பதம் உடையவர் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில வந்திருப்பாங்க. பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபட்டு ஓரளவுக்கு தொந்தரவான விஷயத்திலிருந்து அவங்க விடுபெற்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஒன்பதாம் இடம் இருந்தும் இப்பொழுது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்புல வேலை ஸ்தானம் என்று சொல்றோம் இல்லை, எல்லாமே இடம் விட்டு இடம் மாற்றக்கூடிய அமைப்பை இந்த நேரத்துல நாம பெறப்போறோம். வேலை அமைப்புகளை உறுதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க பெரிய லெவல்ல வரப்போறீங்க. மிருகசீரிச நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் வேலை அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலங்கள், ஒரு மகா வளர்ச்சி என்று கூட சொல்லுவோம் சனி பகவானுடைய தன்மையால. இந்த பத்தாம் இடத்துல வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள், அதாவது ஒரு பர்மிட் சொல்யூஷன், ஒரு திடீர்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஒரு வருமானம் வரணும்னா அதுக்கு ஒரு பர்மிட்டாக நம்மளுக்கு ஒரு வேலை வரும். ஒரு உணவு சார்ந்த விஷயத்தையோ ஹோட்டல் இது மாதிரி மேனேஜ்மெண்ட் எடுத்து நடத்துறதோ இவங்களுக்கான அமைப்புகளோ இனிமேல் உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்குகளோ அல்லது வேலை வாய்ப்பு, வண்டி வாகனங்கள், ஏன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் என்பதால் வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம், அது மூலியா வருமானத்தை வர்ற மாதிரி இந்த பாக்கியம் எல்லாம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் அனுபவிக்க போறாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல இருக்கும். என்னென்ன உடல் உழைப்புகள் அதிகமாக இருக்கு சார். இது வரைக்கும் ஆறு மணி நேரம் உழைச்சனா இப்ப பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்கின்ற பாக்கியம் பெறுகின்றோம்.
தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம விடைபெற்று வெளியே வரப்போறோம். முதல்ல தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம விடைபெற்று வெளியே வரப்போறோம். நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் இருக்க போறோம். ஓரளவுக்கு பரவாயில்லை. தாயார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். தாயாருடைய வசந்தமோ அல்லது தந்தை சார்ந்த வழியில் இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள் சின்ன விஷயங்கள்லாம் நடைபெறும். அதில் மட்டும் மற்ற அக்கறை எடுத்துங்க. செலவீனங்கள் கட்டுக்குள்ள வரும். இது வரைக்கும் தேவையில்லாத செலவீனங்கள் செய்திருந்தால் நன்மைக்கான செலவீனத்தை செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறும். அடுத்ததாக திருவாதிரை. ஐயா, அஷ்டமத்து சனியே முடிஞ்சிருந்து கூட இன்னும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மீண்டெடுக்க முடியல. ஏன், என்ன மேட்டர்னே தெரியல. ஏன்னா கிரகங்களின் ஒன்று அமைப்பு திருவாதிரை வேறல்ல, சுவாதி வேறல்ல, சதயம் வேறல்ல. இந்த நட்சத்திரத்தை கடந்திருந்தாங்க. சனி பகவான் கடக்கும் பொழுதெல்லாம் அந்த தொந்தரவான விஷயத்தெல்லாம் கொடுத்திருந்தாரு. இப்பொழுது one by one one by one பெரிய லெவல்ல வர்றதுக்கான மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் பெரிய லெவல்ல உயர்வான இடத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவதில் முதன்மை நட்சத்திரமாக இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்க போது உறுதியான அமைப்போடு அவங்களுடைய செல்வங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் செல்வங்கள் சரியா இல்லைன்னா இனிமேல் செல்வங்களோ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொல்லையில் இருந்து வந்த பிரச்சனை, குடுக்கல் வாங்கல இருந்தக்கூடிய பிரச்சனைகள், இந்த மோட்டார் வண்டிலாம் வாகனங்கள்லாம் வச்சிருக்க சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல ஒரு ஏற்பாடு தரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சனி பகவான் அமர்வதால வாகனங்களை இது வரைக்கும் ரெண்டு வாகனம் வாங்கியிருந்தா நாலு வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல பதிந்தாலும் அது நல்ல இடத்துல தான் பதியுது. ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. தைரியமாக இருங்க. சின்ன சின்ன உபாதைகள் வரும், அது மட்டும்தான் வறுமையை கண்டி வண்டி வாகனத்தில், மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. பெரிய அளவில் வர்றதுக்கான, ஏன்னா அவருடைய பார்வைக்கான ஒரு அமைப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலையும் பதியறதால இதுவரைக்கும் மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்களும் விடைபெற்று செல்லக்கூடிய காலம். திரும்பவும் நம்மளுக்கு டைவர்ஸ் ஆகி போனவங்களுக்கு கூட திருமண பாக்கியம் கெட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். குழந்தை பேர் முக்கியமாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த முறை ட்வின்ஸ் பிறக்கின்ற பாக்கியம் இந்த சனி பகவானால் ஏற்பட போகிறது. பாக்கிய பார்வையால் அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதால திருவாதிரை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நோக்கத்தோடு அவங்களுடைய செயல் திட்டங்கள் உருவாக்கி போயினே இருக்கிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு உயர்ந்து போயினே இருக்கிறாங்க. அவங்களுடைய வளர்ச்சி இந்த முறை தடுக்கக்கூடியாத அளவுக்கு அவங்க செல்லக்கூடிய அமைப்பை பெறும். என்னன்னா இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய வாய்ப்பினை பெறும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு பயணங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக புனர்பூச நட்சத்திரம். இந்த ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவர்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, தொந்தரவான விஷயத்தை மனத்தில் அப்படியே தேக்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சியாவது உங்களுக்கு ஏற்றம் தருமா? கன்ஃபார்மாக ஏற்றம் தரும்.
தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறதான் போறீங்க. மனசுல இருந்து வந்த தாக்கமெல்லாம் முதல்ல வெளியே வரப்போகுது. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகப்போகுது. இது வரைக்கும் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன் ஐயா அப்படின்னா வெளியூர் மாற்றம் கிடைச்சு ப்ரொமோஷன் கிடைக்கின்ற வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். அரசியல் செல்வாக்கை ஏற்படுத்தும். இது வரைக்கும் அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு எதுவும் ஆதாயம் கிடைக்கல, என்னங்க ஒரு வீடு வண்டி வாகனம் எதுவும் பண்ண முடியல சுவாமி, ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், ஏதோ வருது போகுது அப்படிதான் போயிட்டு இருக்குன்னா இந்த முறை இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உன்னதமான அமைப்பினை எடுத்து செல்லும். உங்களுக்கான அமைப்பு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனா தீர்க்கமாக உங்கள் உழைப்புக்கான அமைப்பு ஒரு ஒரு அடையாளம் என்று கூட சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்லப்போனா நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய அமைப்பு இந்த உருவாக்கும். ஏன்னா பத்தாம் இடம் என்று சொல்றோம்ல, பத்தில் ஒரு பாவியாது இருக்கணும்னு சொல்ற மாதிரி பத்தில் ஒரு சனி பகவானே இருப்பது உங்களை மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் தரும். மொத்த பேருக்குமே மூன்று பேருக்குமே சொல்றேன். இந்த முறை சனி பெயர்ச்சி நல்ல இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் என்று சொல்ற மாதிரி வீடு வண்டி வாகனங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். பழைய வாகனங்களை விட்டுட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியத்தை பெற போறீங்க. தாயார் உடல் நலத்திலையும் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்கங்க. இது வரைக்கும் அந்த பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அது இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே தொடரலைன்னா இந்த முறை பூர்வீக சொத்துக்கள் நம்மளுக்கு கண்டிப்பா சொத்துக்களில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று, அதாவது ரொம்ப அழுத்தத்தில் நீங்க வாழ்ந்திருந்தா அதிலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ஐயா. வேலை அமைப்பில் நீங்கள் யார் இந்த உலகத்துக்கு தெரியக்கூடிய அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போறார். நம்மளுக்கு நான் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த தில்லைக்காளி என்று சொல்லக்கூடிய, அதாவது மாகாளி அல்லது நம்மளுடைய அபிராமி அந்தாதி பாடப்பாட உங்களுடைய வாழ்க்கை தரத்துல பெரிய உயர்வான நிலைமைக்கு எடுத்து செல்வாங்க. உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஏன்னா இனிமேல் வருகின்ற காலங்களில் சனி பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ந்தால வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானே சிறப்பு. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.